இதுதான் இந்த பாலத்தில் போகின்ற முதலாவது வாகனம்.
அது எவ்வளவோ கஷ்டப்பட்டு நாங்கள் இன்றைக்கு அஞ்சு நாலு மணி பிறகு எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சி.
போகலாம். இலங்கையினுடைய கொடிகள் எல்லாத்தையுமே அந்த பாலத்தில் வந்து கட்டி கொண்டிருக்கணும். பிடிச்சி கொஞ்சி போட்டு போகிறேன்.
உதவி செய்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
தமிழகத்துல நின்று இந்த இடங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
தக்காளியை பாலமாக தான் நாங்கள் கொண்டு வந்து போட்டிருக்கோம்.
இராணுவத்தினர் இந்த பாலத்துக்கு முன்பாக நின்று புகைப்படங்கள் எடுத்தோம். சந்தோஷமா?
ஓ
ம் சரி, நன்றி.
ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்க தான் போகுது.
இந்திய துணை தூதருடைய வாகனம் மெது பாலம் திறக்கப்பட போது எல்லாம் சந்தோஷமா போறீங்களோடாக்கா? இன்றைக்கு தான் கடைசியாக போகிறதாக்கும் இதால.
காஞ்சி
தொடர்ச்சியாக இலங்கை இராணுவத்தினரும் இந்த
நல்ல இது பாலம் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்ட பாலம்
சரியான சத்தம். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி கிளிநொச்சி கண்டாவளை பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த சமீப காலமாக வந்து இந்த கண்டாவளை பாலம் தொடர்பாக நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. அதுவும் வந்து நிறைய வேலைகள் நடந்திருக்குது. நீங்கள் காணொலியாக பா பார்த்திருப்பீங்கள். இன்றைய தினம் இந்த பாலம் தொடர்பான ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி சொல்லலாம். பாலத்தினுடைய வேலை இன்றைக்கு வந்து முற்றுமுழுதாக முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்லி தான் சொல்லலாம். நூறு விதமான வேலைகள் முடிவடைஞ்சு இன்றைக்கு டெஸ்டிங், அதாவது வாகனங்களும் வந்து இதால் ஓடி பார்த்துருக்கணும். அது தொடர்பாக தான் இந்த காவலி வந்து அமைய போகுது. ஆனால் பாலம் வந்து இன்னும் வந்து திறந்து விடையில்லை மக்களுடைய பாவனைக்கு. ஆனால் வேலைகள் எல்லாம் வந்து முடிஞ்சுது. நீங்கள் வந்து திறந்துட்டேன்னு சொல்லி வார இல்லை, திறந்துட்டேன்னு சொல்லி சொன்னால் உத்தியோகபூர்வமாக வந்து அறிவிக்கப்படும், இதால் பயணம் செய்யலாமா இல்லையான்னு சொல்லி. அப்போ இன்றைய காணொலியில் இங்கே வந்து என்ன மாதிரியான சம்பவங்கள் வந்து இடம்பெற போது, முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் வந்து இந்த பாலத்தில் வந்து எல்லாம் வாகனங்கள் எல்லாம் வந்து ஓடி பார்த்துருக்கணும். அது அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்தினர் வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் இந்த இடத்துல வந்து செஞ்சிருக்கணும். அது தொடர்பாக தான் இந்த காணொலி வந்து அமைய போது. எங்களோட சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. பால வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து முக்கியமாக இந்த இடம் வந்து அவ்வளவு பரபரப்பாக இருக்கு இருக்குமென்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் காணொலி எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பரபரப்பாக இருந்த இந்த பிரதேசம் இன்றைக்கு பாருங்க எப்படி வந்து வெறிச்சோடி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து நிறைய கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருந்தது. அவ்வளோ கட்டுமான பொருட்களும் இன்றைக்கு வந்து ஒரு இந்த பாலமாக வந்து வடிவமைப்பு பெற்றிருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த இதில் பாருங்க, இந்த பாலத்தை <clears throat> அமைக்கிறதுக்கான இந்த உபகரணங்கள் மட்டும் இருக்கே தவிர ஆனால் உறுதிப்பா உதிரி பாகங்கள் எல்லாமே வந்து இந்த பாலத்துக்குள்ளே வந்து பொருத்தப்பட்டாச்சு. பாங்க எப்படி போயிட்டு பாலம் என்னமா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட இனி வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம் இங்கே நடைபெற போது அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுவேன். எல்லாருக்குமே தெரியும் இந்த பாலம் வந்து எப்படி அழிவடைஞ்சதுன்னு சொல்லி. அதாவது இந்த டித்வா புயல் வந்த கா நேரத்தில் வந்து அதிகளவான வெள்ள ஓட்டங்கள் இருந்த காரணத்தினால இந்த பாலம் வந்து உடைவடைஞ்சு மக்கள் வந்து முற்றுமுழுதாக பயணிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு வந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவுடைய பேரிடர் கால அனர்த்த நிவாரண திட்டத்தின் கீழே இந்த பேரின் கீழே, அதாவது சாகர் பந்து என்கின்ற திட்டத்தின் கீழே இந்த பாலத்தை வந்து அமைக்கிறதுக்கு வந்து முன் வந்திருந்தவை. அதனைத் தொடர்ந்து நீண்ட நாட்களாக இந்த பாலத்துடைய வேலைகள் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த இடங்கள் பூராகவும் அந்த வேலைகளுக்கான எல்லா பணிகளுமே அறம்புறமாக நடைபெ இடம்பெற்று கொண்டிருந்தான்னு தான் சொல்லலாம். ஏன் அவ்வளவு இராணுவ வீரர்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைய தினம் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏன்னு சொன்னால் வேலைகள் எல்லாம் வந்து முடிவடைஞ்சிட்டது. நீங்கள் பார்க்குறது வந்து இந்த முடிவடைந்த பாலத்தை வந்து பார்க்குறீங்க. இதில் வந்து முற்றுமுழுதாக நேற்றைய தினம் வந்து நாலாவது கட்ட வேலைகள் நான் இப்போ முடிவடைஞ்சிருந்தாலும் கூட அஞ்சாவது கட்டம், அதாவது இறுதி கட்ட வேலைகள் இன்றைய தினம் முற்றுமுழுதாக முடிச்சிருக்கணும். குறிப்பாக வந்து இந்த கீழ் தளங்களை வந்து போடுற வேலைகள் பாருங்க எப்படி முடிஞ்சிருக்குன்னு சொல்லி இதை வந்து வெயிலி பாலம்னு சொல்லி சொல்லுவார்கள். இந்த பாலத்தின் கட்டமைப்பு வந்து அப்படித்தான். அது என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால், அதாவது பேரிடர் காலங்களில் வந்து இராணுவத்தினர் வந்து அவசரமாக, அதாவது வேகமாக போடக்கூடிய ஒரு பாலம், அதாவது பொருத்துற முறைகளில் இந்த பாலம் வந்து போடுறது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த கேட்கக்கூடாது, வேகமாக போடுகின்ற பாலம் இன்றைக்கு இத்தனை நாள் ஏன் ஆனான்னு சொல்லி இதில் வந்து ரெண்டாம் கட்ட வேலையான முக்கியமான வேலை இந்த அடித்தளங்களை வந்து இடுறது. அந்த அடித்தளங்களை இடுகின்ற இந்த வேலை திட்டம் தான் நீண்ட காலமாக தாமதமாகினால இன்றைய தினம் இந்த தளம், இந்த இவ்விடத்தில் இருக்கிற தளம் வந்து முற்று முழுதாக வந்து வெள்ளத்தால் அடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து எல்லாம் இந்த ஆர்டிஏல வந்து ஃபுல்லாக சரி செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதுக்கு நீண்ட நாள் ஆனதால் உங்களுக்கு இவ்வளோ காலம் இந்த பாலத்தை போடுறதுக்கு தாமதமானது. அதோட இந்த இங்கால இருக்கின்ற இப்போ இருக்கின்ற இந்த பாகம் வந்து அழிவடையாமல் இருந்ததால் இதில் வந்து இந்த பாலத்தை நிப்பாட்டி வச்சிருக்கணும். இப்போ அங்காலையும் தற்காலிகமாக இந்த அடித்தளம் அடித்தளம்னு சொல்லுவாங்க, அதாவது அத்திவாரம் வந்து அந்த அதுக்கு மேலே இந்த பாலம் நிற்கிது பாருங்க, பாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி வேலையெல்லாம் வந்து இப்போ இப்போ முடிவடைஞ்சிட்டுது. இந்திய இலங்கையினுடைய கொடிகள் எல்லாத்தையுமே அந்த பாலத்தில் வந்து கட்டி கொண்டிருக்கணும். இப்போ வந்து இந்திய துணை தூதுவர் வந்து வந்திருக்கிறார். அவருடைய வாகனம் முதலாவதாக ஓடும் என்று சொல்லி இதுக்கு இந்த பாலத்துக்களை எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்திய இராணுவத்தினரும் இந்த இடத்துல வேலை செஞ்சாக்கள் இப்போ தான் வேலைகளை முடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். இதில் வந்து இந்திய துணை தூதுவர் வந்து வந்திருக்கார் பாருங்க. வந்து சம்பிரதாயபூர்வமாக வந்து இன்றைக்கு இந்த செக் பண்ண போயிடும் இதுக்கான வாகனத்தை விட்டு அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் எப்படியும் பெரும்பாலும் இன்றைய தினம் பின்னேரம் எப்படியும் திறப்பினம்னு சொல்லி தான் நினைக்கிறோம். நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு தகவல் திறந்திருக்கா இல்லையான்னு சொல்லி. பாருங்க, பாலங்கள் வந்து முடிவடைந்து இந்திய இலங்கை இலங்கையினுடைய கொடிகள் வந்து இதில் மினரை அடித்து வந்து கட்டியிருக்கணும். முடிவடைந்த இந்த பாலத்துக்கு மேலே இந்திய இராணுவத்தினர் வந்து நீங்கள் நிற்கிறத பார்க்குறீங்க. மேலே ரெண்டு இந்திய இராணுவத்தினர், கீழே ரெண்டு இலங்கை இராணுவத்தினர் வந்து இதில் இந்த பேனரை வந்து பிடிச்சி கொண்டிருக்கணும். அப்படி எங்கால வாகனம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு தயார் நிலையில் வந்து இருக்குது. அதில் இந்திய இராணுவத்தினர் நிறைய பேர் ஒன்று கூடி நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அதோட மேலே வந்து ட்ரோனுகளும் ட்ரோன் மூலமாகவும் இந்த காட்சியை வந்து பதிவு செஞ்சு கொண்டிருக்கணும் இந்திய இராணுவத்தினர். விவசாயமாகும் என்ன அப்போ ஒவ்வொரு நாள் முதுகால சைக்கிளில் ஏற்றி இறக்க வேண்டிய எல்லாமே என்ன.
ஓ ஆ
அப்போ இன்றைக்கு பாலம் எல்லாம் முடிஞ்சிருக்குது, எப்படி இருக்கு, என்ன என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இனி என்ன நல்லது தானே பாலம். இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டதுக்கு இப்போ பாலம் நல்ல மாதிரி தானே இருக்குது. அதனால் இனி போய் இப்போ கண்டாவில் வயலுக்கு இப்போ
இப்போ எங்கே வயல் இருக்கு, எங்கே போயிட்டு வாரீங்க?
இது மூட்டையை கொண்டு போய் இந்த இந்த பாலத்துக்கால ஏறி போகணும் என்ன.
மறந்து
வாங்க உதவி செய்கிறோம். இதை தனியாக கொண்டு போகலாம், கொண்டு போயிடல, அதானே தனியாக போயிடல, வாங்க தூ தூக்கி வருமா.
போகுது, அதுதான் கஷ்டம். ஆ
ஆப்ரேஷன்
இப்போ வந்து இந்திய துணை தூதர் அதிகாரியினுடைய வாகனம் வந்து வந்து கொண்டிருக்குது பாருங்க. இதில்
எங்களுக்கு தெரிந்த ஒரு இங்கிலீஷில் ஹாய்ச்சிருக்கு.
இந்த புதிய பாலத்தினூடாக இந்திய துணை தூதருடைய வாகனம் மெது மெதுவாக பயணம் செஞ்சு கொண்டிருக்குது. இது வந்து ஒரு டெஸ்டிங்னு சொல்லி சொல்லினோம், அதாவது ஓடி பார்க்கணும்னு சொல்லி. பாருங்க இந்த ரயில் பார்க்கின்ற விஷயங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் பாலத்தால் வாகனம் போய்க்கல சரியான சத்தம் வந்து கேட்குது, சரியான சத்தம்.
Photo videos. Clear.
பாருங்க வாகனம் எப்படி பயணிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி. இதுதான் இந்த பாலத்தில் போகின்ற முதலாவது வாகனம். உத்தியோகபூர்வமாக இப்போ டெஸ்ட் பண்ணி கொண்டிருக்கணும்.
Can't you watch clearly? Uh, can't you watch clearly this video? Clearly. Uh, uh, very clearly. Okay.
வாகனம் போய்க்க மட்டுமில்லை, ஆட்கள் நடக்கலையும் இந்த கீழே போட்டிருக்கின்ற இந்த பகுதி வந்து அது இரும்பு தகடுகள் தானே, இப்போ அதனுடைய சத்தங்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்குது. பாருங்க, இதில் வந்து இந்திய இராணுவத்தினர் பயணம் செஞ்சு கொண்டிருக்கணும் இந்த பாலத்தால். ஆனால் இது வந்து முற்றிலும் ஒரு வித்தியாசமான பாலமாக இருக்குமென்னு நினைக்கிறேன் இலங்கையை பொறுத்தளவில். ஏன்னு சொன்னால் நாங்கள் பயணிக்கின்ற பகுதி முதல் பகுதியெல்லாம் வந்து நாங்கள் என்ன சரிவு மாதிரி இருக்குது, மேலே மெதுவாக ஏறித்தான் நீங்கள் இறங்கக்கூடிய மாதிரி போட்டுக்கணும். பாருங்க, இதில் வந்து இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி சரிஞ்சு தான் நாங்கள் கீழே இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ திருப்பவும் அவருடைய வாகனம் வந்த இடத்துக்கு இந்த பாலத்தினூடாக பயணிக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதை இந்த பிரதேசத்து மக்களும் நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். தற்காலிக இந்த பாதைகளால் பயணம் செய்கிற செய்கிற இறுதி நாள் இன்றைய நாளாக இருக்கணும்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்க்குறோம். இப்படி நாங்கள் இந்த ஓப்பனிங் ஓப்பனிங் என்ன இந்த டெஸ்டிங் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற இடத்துக்கு தான் போகிறோம். வாங்க, வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி இந்த மக்கள் கூட இந்த டெஸ்டிங் நிகழ்வுகளை பார்த்து கொண்டு போயினோம்.
மக்களை பாதுகாப்பு.
சந்தோஷமா? ம். இப்போ வந்து மேலே தூக்கி வச்சிருக்கப்பட்ட கொடிகள் வந்து இறங்கி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயத்தில் இந்த தற்காலிகமான பாலத்தினூடாகவும் பாதைகளூடாக மக்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய வாகனம் ஒரு சிறிது நேரம் இந்த பாலத்திலே வந்து நிற்குது. நான் நினைக்கிறேன் இது புகைப்படங்கள் வந்து மேலே ட்ரோன் மூலமாகவும் எடுத்துக்கொண்டிருக்கணும். அப்போ இது முடிய இந்த பாலத்தினூடாக எங்காலை பகுதிக்கு இந்த வாகனம் வந்து வரும்.
ஹலோ.
அதுக்கு பிறகு என்ன மாதிரியான நிகழ்வுகள் இங்கே இடம்பெறுதுன்றதை காத்திருந்து பாருங்க. பேனர் இருக்குது தானே, ரெண்டு நாட்டினுடைய பேனரையும் வந்து மேலே பார்க்கக்கூடிய மாதிரி பிடிச்சி வச்சிருக்கணும். அப்படியே இதில் துணை தூதரோட வாகனமும் அதே இடத்துல தான் இப்போ நின்று கொண்டு இருக்குது. இப்போ ட்ரோன் மூலம் பதிவு செஞ்சு கொண்டிருக்கணும். பாலம் திறக்கப்பட போது எல்லாம் சந்தோஷமாக போகிறீங்களோடாக்கா? இன்றைக்கு தான் கடைசியாக போகிறதாக்கும் இதால என்ன வடியாக போங்க.
அம்மா என்ன சந்தோஷமா? சரியான சந்தோஷமா? அம்மா என்ன சந்தோஷமா? உண்மையாவா?
இவ்வளவு உதவி செய்ததே எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
என்னம்மா?
இவ்வளவு உதவி செய்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
பெரிய ஒரு
நன்றி சொல்லிட்டு போங்க.
நன்றி.
நன்றி. ஆ.
இந்திய ராணுவ
பாருங்க, இதில் வந்து அஹ், இந்திய இராணுவத்தினர் எல்லாரும் இந்த வேலைகளில் ஈடுபட்ட இராணுவத்தினர் எல்லாரும் வரிசையாக நடந்து போகிறத தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதோட இந்திய துணை தூதுவர் இந்த பாலத்தில் நின்று இந்த இடங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
வாகனம் நிற்கின்றது. இந்திய துணை
இந்திய இராணுவத்தினர் அஹ், இந்த பாலத்தை இங்கால பார்த்தபடி இருக்கிறேன் பாருங்க. நான் நினைக்கிறேன் ட்ரோனில் வந்து வீடியோ எடுக்க பயணம் போடாக அப்ப அதுக்காக தயாராகி கொண்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக இலங்கை இராணுவத்தினரும் இந்த பாலத்தில் நிற்கின்ற காட்சிகளை பார்க்குறீங்க. இந்த பாலத்துடைய வேலைகளில் ஈடுபட்ட அனைத்து அஹ், இராணுவ வீரர்களும் இந்த பாலத்தில் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கணும். இந்த இதில் பயணிக்கின்ற மக்கள் எவ்வளோ சிரமத்து மத்தியில் இதில் பயணிச்சு கொண்டிருக்கணும்னு பாருங்க. இன்றைக்கு இதால் பயணிக்க கைகளுக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த இராணுவத்தினர் இந்த இடத்துல அஹ், இந்த பேனர்களை கட்டி வச்சிருக்கிறதை எல்லாம் மக்கள் பார்த்து பார்த்துட்டு நல்ல மகிழ்ச்சியோடு போய் கொண்டிருக்கணும்.
சரி, அவர் மிலிட்டரி நிற்கிறேன் தானே, சொல்ல சொல்லுங்க.
ஐயா வந்து இந்திய இராணுவத்தினர் கையை பிடிச்சி கொஞ்சி போட போகிறேன்.
ஐயா, தமிழ் என்னுடைய வாழ்க்கையே அ- அதே வாழ்க்கை.
நன்றி சொல்லிட்டு போறீங்களா?
பண்ணுங்கோ. இந்த பாலம் போன பாலம் பிரிஞ்சாது எவ்வளவோ கஷ்டப்பட்டுனாக்கள்.
ஆ.
இன்றைக்கு அஞ்சு நாலு மணி பிறகு எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிது பாலம்.
அதுக்காக இந்திய இராணுவத்தினருக்கு நன்றி சொன்னீங்களா?
நன்றி, நன்றி, வாழ்க்கை.
அவைகளுக்கு தஞ்சம்.
அதுக்கு சொல்லணும்.
ம், நன்றி நன்றி.
Stand stand.
இப்போ இலங்கை இராணுவத்தினரும் அஹ், இந்திய இராணுவத்தினரோட இணைஞ்சு நிற்கிற காட்சியில் தான் பார்த்தோன்னு இருக்கிறீங்க. ரெண்டா அவையிலும் சேர்ந்து ஒரு புகைப்படம் வந்து எடுக்க பயணம் நினைக்கிறேன்.
பாரத் மாதா கி ஜெய்.
வந்து இந்த இடத்துல அனைத்து இராணுவ வீரர்களுமே கலைந்து இந்த பாலத்தை விட்டு வெளியில் வந்து போயினோம். அப்படி வாங்க, தொடர்ச்சியாக இந்த இடத்துல இன்றைய தினம் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து இலங்கை இராணுவத்தினர் இந்த பாலத்துக்கு முன்பாக நின்று புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கணும். இதுவரைக்கும் நீங்கள் இந்திய இராணுவத்தினர் வந்து பார்த்துருந்தீங்க. எல்லாருமே சேர்ந்து எடுத்த புகைப்படம் இப்போ இவையில் தனியாக எடுத்து கொண்டிருக்கணும்.
அந்த
இல்லை, திறக்கையில் இப்போ முடிஞ்சது பாலம் மட்டும் முழுதா எப்போ துறக்கணும்னு சொல்லி அறிவிப்பினோம். எப்படி இருக்குது இந்த பாலங்கண்ட அமைப்புகள் எல்லாம் உங்களை பார்க்க?
இது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். இந்த பாலத்தை இவ்வளோ கட்டி அமைக்கிறது பெரிய கஷ்டம் தானே.
இப்போ இரண்டா இங்கே இருக்கிற நீங்கள் விவசாயமாக்கும் என்ன, உங்களுக்கு தான் இந்த இந்த பா- பாதைகள் அருமை தெரியும்.
இல்லை, நாங்கள் இந்த பாதையில தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். பிள்ளை அவங்க அப்படி சுற்றி தானே வரோம். சுற்றி மோட்டர் சைக்கிள் வரதான் சுற்றி, மோட்டர் சைக்கிள் வர சைக்கிள் வரதான் சுற்றி வர, அங்கே மோட்டர் சைக்கிள் வரதான் அப்படி சுற்றி வரணும்.
அப்போ இதை வேலை செஞ்ச இந்திய ராணுவம் இலங்கை ராணுவத்திற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவையில் வந்து செய்கிறத பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
அதான் விஷயம் தான். அப்போ சந்தோஷமா?
ஓ.
ம், சரி, நன்றி.
இவ்வளோ பாலத்தை இது செய்ய இயலாது, வேற செஞ்சு இவ்வளோ சரியாக முடிக்க இயலாது.
ம் ம்.
வெட்டு காலத்தில்.
இப்போ இந்த பாலத்துடைய மற்ற பகுதியிலையும் வந்து இந்திய இராணுவத்தினர் புகைப்படங்களை தோண்டிக்கிறோம். இதில் ஆப்ரேஷன் சாகர் பந்து ஒன்று இருக்குது. வேலைகள் முடிவடைஞ்சாலும் கூட இதில் பாருங்க, இதில் இருக்கிற பாகங்கள்லாம் வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்குது. நான் நினைக்கிறேன் தேவைக்கு அதிகமாக ஒரு சில பாகங்களை வந்து கொண்டு வந்திருக்கிறேன் போலாது. அப்போ அதுகள் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இதில் திருப்பி புகைக்களை கொண்டு போய் நம்ம என்னமான்னு தெரியலை. ஆனால் இப்போ இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த புகைப்படத்தை எடுக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து புகைப்படம் எடுத்து முடிஞ்சு இந்த பாலத்தால் இந்த இரண்டு நாட்டு கொடிகளோடையும் இராணுவத்தினர் வர்றதை பார்த்து கொண்டிருக்கீங்க. வேறுங்க இப்போ இந்த பாலத்துடைய மற்ற பகுதியிலையும் வந்து இந்திய இராணுவத்தினர் புகைப்படங்களை தோண்டிக்கிறோம். இதில் ஆப்ரேஷன் சாகர் பந்து ஒன்று இருக்குது. போய் கொண்டிருக்கிறோம். ஒரு இராணுவ வீரர் வந்து எங்களை கூட்டிக் கொண்டு போகிறார். போயிடாதா போயிடாதா ஆ போயிடாதான். ஒரு இராணுவ வீரர் இப்படியே நாங்கள் பயணம் செய்கிறத கூட்டிக்கிட்டு போகிற சொல்லி சொல்லி இந்த கூட்டிகிட்டு போகிறோண்டு. ஆனால் அப்படி இருந்தும் இதில் இந்திய இராணுவ வீரர்கள் விட இல்லை. இன்னும் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எங்களால் பயணிக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் உங்களுக்கு அதை காட்டுறோம்.
உண்மையாக என்ன பாலத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாள் அந்த பாலம் வந்து இந்த பழைய பாலம் கலட்டி அந்த அந்த பாலம் இந்த தற்காலிகமாக அந்த அணை போட்டதுக்கு தொகையான ரூபாக்கள் எங்களை வரிப்பணங்கள் போயிருக்கிறேன்னு எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. உண்மையாகவே இந்த பாலம் போட்டது சரி, ஒரு மக்களுக்கு கட்டாயம் பாலம் தேவை. ஆனால் இதே இதில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்குன்னா நாங்கள் ஏதோ எங்களோட மக்களுக்கு இந்த பாதை எப்படியோ அந்த அரசாங்கம் திறந்திருக்கும். இன்றைக்கு பாதை போட்டு இதுவரையில் எல்லாம் பூட்டி முடிஞ்சாச்சு. இன்னும் மூன்று நாட்கள் நாலு நாட்கள் ஆகும்னு சொல்லுகிறார்கள். ஆகவே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடு இந்தியா நாடு வந்திருக்கு, ஸ்ரீலங்கா வந்திருக்கு. இந்தியா இன்றைக்கு மட்டும் வரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தின்படி அவங்க எந்த நேரமும் இங்கே அனர்த்தம் நடக்க வரலாம். ஏன்னா அந்த நேரம் அமைதி காக்கும் படையாக வந்து பல அழிவுகளை சந்திச்சாங்க தமிழ் மக்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதும் எமது முள்ளிவாய்க்காலுக்காக இவர்களும் வந்து ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு சார்பாக வந்தவர்கள் இன்றைக்கு வெள்ள அனர்த்தத்துக்காக வந்து உண்மையாகவே பாலத்தை போட்டிருக்கார்கள். இந்த பாலம் இன்னும் புதிதாக துறக்கப்படவில்லை. இன்றைக்கு நான் ஒரு கேள்விப்படம் பாலம் வேலை முடிஞ்சது விடுவார்கள் என்று. இது வந்து இப்போ தற்காலிகமாக பார்த்துக்கொண்டு ரெண்டு மூன்று நாட்கள் ஆகும் என்கிறார்கள். உண்மையாகவே மக்களுடைய வேதனைகளும் துன்பங்களும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த இந்த பாலம் பண்ணிய ரோட்டு உயருக்கு பிறகு பிறகும் ஏதோ ஒரு பிரச்சனை கொடுக்க தான் போகுது. ஏன்னா இது தற்காலிக பாலமாக தான் இந்தியா மிலிட்ரி சொல்லுது, தற்காலிக பாலமாக தான் நாங்கள் கொண்டு வந்து போட்டிருக்கோம்.